வாழ்க வளமுடன், வாழ்வோம் நலமுடன். Ponraman Ganesan யூடியூப் சேனல், இது நம்ம சேனல். சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும்னு சாமியை வேண்டிக்கிறேன். இப்போ உள்ள 2K kids காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்னு பார்த்திங்கன்னா பானிபூரி, பேல்பூரி, பேக்கரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ன்ற பார்த்திங்கன்னா எல்லாமே நிறைய இருக்குது. அதில் ரொம்ப ஃபேவரட்டாக நல்லா அதிகமாக விரும்பின 90 கிட்ஸுக்கு தான் தெரியும் இதோட அருமை. 90 கிட்ஸோட பெஸ்ட்டு ஸ்நாக்ஸ் இதுதான். நாவல் பழம், இலந்த பழம், அப்புறம் லவாப்பழம், கிலாப்பழம் அப்படின்னுவோம். அந்த வகையான கிலாப்பழத்தோடு சேர்ந்த கிலாப்பழம் தான் இது. கிலாக்கா கலாக்கான்னு ரெண்டு வகையாக சொல்லுவோம். அது வந்துட்டு ஸ்கூல் லீவ் விட்டு ஸ்கூல் விட்டதும் எங்களோட வேலை இது தான். அந்த 90 கிட்ஸு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுன்றது நமக்கு இதுதான் அதிகமாக இருக்கும். இப்போ இது ஸ்கூல் விட்டதுமே கரெக்டுக்கு காடு காடாக தேடி அலைய ஆரம்பிச்சிருவோம். எங்கெங்கே இருக்கோ அப்படின்றத தேடி போய் பறிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்படி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூவாக இருந்தது திடீர்னு பார்த்தா நல்லா காயாக காய்ச்சிருந்துச்சி. இப்போ நீங்கள் வந்துட்டு கடையில் போயிட்டு ஜெர்ரி பழம் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? ஜெர்ரி பழம் வாங்கியிருப்பீங்க, வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. நல்லா ஸ்வீட்டாக ரெட் கலரில் இருக்கும் நல்லா. ஆனால் அது உண்மையான பழம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிலாக்காய் தான். இந்த கிலாக்காயை தான் உள்ள சீட்ஸை நீக்கிட்டு தேன்லேயோ இல்லை சீனி கருப்பட்டி பால்லையோ பாகுலேயும் நல்லா முக்கி ரெட் கலர் கொடுத்து கலர் பவுடர் போட்டு அதை கலரை மாற்றி அதை நல்லா ஊற வச்சு அதை நமக்கு வந்து செர்ரி பழமாக கொடுத்துட்ருக்காங்க. அது உண்மையான பழம் வந்து கிலா பழம் தான். இந்த கிலா காய் தான். இந்த காயத்தை அப்படி பதப்படுத்தி கடையில் விற்கிறாங்க. இது வந்து காட்டுகளில் எல்லா காட்டுகள்லையுமே கரட்லேயும் கிடைக்கும். இந்த இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இது வந்து ஒரு காலத்தில் நாங்கள் காடு காடாக தேடி அலைஞ்சி இதை வந்து காயை பறித்தோன்னா என்ன பண்ணுவோன்னா மிளகா பொடி, உப்பு இது நல்லா மிக்ஸ் பண்ணி தொட்டு சாப்பிடுவோம். பழமாக இருந்துச்சுன்னா நல்லா நாவல் பழம் மாதிரி கருப்பாக சுத்த கருப்பில் இருக்கும். அந்த கருப்பாக இருக்கிறத அப்படியே சாப்பிட்டோம்னா புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு இது மூணும் கலந்த ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நவாப்பழத்தை பறித்து சாப்பிட்ட 90 கிட்ஸ் யாராக இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. மறக்காமல் நம்ம வீடியோ சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.